இன்றைக்கி எல்லாருக்கும் மாலை வணக்கம். இது பார்த்திங்கன்னா காலையில் வெள்ளிக்கிழமை தான். இன்றைக்கி நான் சமைச்சு கொடுத்துட்டு படுத்துட்டேன், உடம்பு முடியலன்னு. வீடு பார்த்திங்கன்னா எப்படி ஒரு அலங்கோலமாக கிடக்கு பாருங்கள். என்ன தான் நம்ம வந்து உடம்பு முடியலனாலும் நமக்கான வேலையை நம்ம செஞ்சு தாங்க ஆகணும். எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு மாதிரி தலையே சுற்றுற மாதிரி இருக்குது. அதனால் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். நான் க்ளீன் பண்ணிவிட்டு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
ஹலோங்க, நம்ம பாருங்கள் வீடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டோம். அப்படியே வீட்டுக்கு வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து விட்டுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, முடிஞ்சளவு கிச்சனையும் சுத்தம் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் அள்ளி விளக்க போட்டேன். அப்புறம் கேஸ் ஆண்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முக்கியமானவங்க நம்மளை படைச்ச கடவுள் தான். ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், நான் சாமியை மட்டும்தாங்க நம்புவேன். சாமி படத்துக்கிட்டையும் க்ளீன் பண்ணியாச்சு. சாயங்காலம் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்ருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களுக்கு இன்றைக்கி சாயங்காலம் பார்த்திங்கன்னா முழு பச்சை பயிறு தான். அதை வந்து அவிச்சி தாளித்து கொடுத்துருவேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.